ஆனந்தியுடைய அக்காவுக்கு இப்போ ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அது எப்படி நீ உன்னோட விஷயத்துல ஆம்பளைங்க மட்டும்தான் சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு நீ நினைக்கிற? இந்த செயினை பார்த்தா ஏதோ ஆம்பளைங்க போட்டிருக்க செயின் மாதிரி தெரியல, லேடிஸோடது மாதிரி தான் தெரியுது. அதனால் இதில் கண்டிப்பாக யாரோ ஒரு பொண்ணும் இருக்கா அப்படின்றத நல்லா தெளிவாக தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு கோகிலா அவங்க மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தேகத்தை புதுசாக கிளப்பி கொண்டு வராங்க நம்ம ஆனந்திக்கிட்ட. ஆனந்தி இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லைக்கா இது எல்லாத்துக்கும் ரகு தான் காரணம், அவனை பிடிச்சோன்னா நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு துருப்புச்சீட்டு அவன் தான் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகத்தை நம்ம உறுதிப்படுத்தணும்னா அவங்க நமக்கு கிடைக்கணும். அவன் நம்மக்கிட்டே இருந்து தலைமறைவாகவே இருக்கான் தப்பிச்சுட்டு அப்படின்னு சொல்லி நந்தினி நம்ம ஆனந்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்பு வந்து வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போன உடனடியாக நம்ம துளசி இருந்துக்கிட்டு அன்புவை கவனிச்சுக்கிறாங்க. மாத்திரை எடுத்து கொடுக்கறது, கஞ்சி கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையும் நம்ம அன்புக்கிட்ட பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அன்புவோட மனசை மாற்றணும், அவருடைய மனசில் ஆனந்தியை முழுசாக நீக்கணும் அப்படின்றதுக்காக துருப்புச்சீட்டை நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன சொக்குப்பொடி போட்டாலையும் சரி, என் மனசில் இருக்கக்கூடிய ஆனந்தியை உங்களால் வெளியில் கொண்டு வரவே முடியாது அப்படின்னு சொல்லி தெளிவாக நம்ம அன்பு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு துளசிக்கிட்டேயும் அவங்க அம்மா லலிதா கிட்டேயும். நம்ம ஆனந்தி வந்து நீங்கள் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் அந்த வீட்டுக்கு நம்ம அன்பு போயிருக்காரு. அதுல இருந்து அன்புவை மாத்திரலாம் அப்படின்ற நம்பிக்கை துளசிக்கே வந்துருச்சு. அந்த நம்பிக்கை இனிமே உனக்கு வரவே கூடாதுன்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடியை நம்ம அன்பு கொடுத்துட்டாரு. நீங்கள் என்ன பண்ணாலையும் சரி, நான் கண்டிப்பாக உங்களை மாற்ற போகிறேன். நான் நீங்களாக வந்து உன்னை கட்டிக்கிட்டதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தியை உதறி தள்ளிட்டு.